அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Review Tamil channel. எங்களோட சேனலை நீங்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். எங்களோட நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஒரு இனம் தன் உரிமைக்காண்டி போராடுறது வழமை. அதை மாதிரி அந்த இனத்தோட வரலாறுகள் திரிபடைஞ்சு போயிருக்கும். அதே நேரம் சில வரலாறுகள் தெரியாமலே இருக்கும். அப்படியான வரலாறுகளை நாங்கள் எங்களோட அடுத்த பண் பரம்பரைக்கு கடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் தான் எல்லாருமே இருக்கிறோம். அதை நாங்கள் எழுத்து மூலமோ எப்படியோ ஆவணப்படுத்தி வச்சிருக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவையில் நாங்கள் இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் என்னென்னு சொன்னால், ஒரு நூலை பற்றிய விமர்சனம் அல்லது அந்த நூலை பற்றிய ஒரு ஆய்வு. அந்த நூலை பற்றிய ஆய்வுன்னு சொல்கிறத விட ஒரு இனத்தை பற்றிய அந்த இனம் எவ்வாறு எல்லாம் இருக்கின்றது என்பது பற்றிய ஒரு அறிமுகம் தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிற விஷயம். எழுநாவால் வெளியிடப்பட்ட அண்மையில் வெளியாகிய எழுத்தாளர் ரா சடகோபன் என்பவருடைய சூழ்ச்சிகளையும் சதிகளையும் கடந்த வரலாறு இந்த புத்தகம் பற்றிய ஒரு அறிமுகம் அல்லது அந்த புத்தகம் சொல்கிற விடயம் பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாங்கள் கதைக்க போகிறோம். இந்த புத்தகத்தை பார்த்தோம்னு சொன்னால் இந்த புத்தகம் மலையக மக்களின் வாழ்வியலை குறிக்கிறதா இருக்குது. ரா சடகோபன் அவர்களால் ஆரம்பத்தில் எழுதப்பட்ட கண்டிச்சீமை என்கின்ற நூலினுடைய தொடர்ச்சியாகவே இது காணப்படுகிறது. ஏற்கனவே அவரால் எழுதப்பட்ட கண்டிச்சீமை என்கின்ற நூல் ஒரு வரலாற்று நூலை, அதாவது கசந்த கோப்பி என்கின்ற ஒரு நூலை அடிப்படையாக தழுவி எழுதப்பட்ட நூலாக இருந்த போதிலும் இந்த கண்டிச்சீமையிலே என்கின்ற நூலின் தொடர்ச்சியாக வெளிவந்திருக்கின்ற சூழ்ச்சிகளையும் சதிகளையும் கடந்த வரலாறு என்கின்ற இந்த நூல் அவருடைய சொந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு நூலாக தொகுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூல் எழுநாவால் தொகுத்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூலின் ஆர முன்மட்டையை பார்த்தோம் என்றால் முன்மட்டையிலே சிறப்பான வகையிலே காணப்படுகிறது. அந்த முன்மட்டையை பார்த்தாலே அது ஒரு மலையகம் பற்றிய புத்தகம் என்கின்ற ஒரு எண்ணம் எங்களுக்குள்ளே ஏற்படுகின்றது. ஏனென்று சொன்னால் அதிலே ஒரு கொழுந்து கொய்கின்ற பெண் ஒருவர் இருக்கின்ற படம் தான் முன்மட்டையிலே காணப்படுகிறது. இந்த மட்டையை பார்த்தா அதில் ஒரு அந்த அந்த வடிவமைப்பு நிறம் அந்த ஒரு இருண்ட காலத்தை காட் குறிக்கிறது, மலையக மக்களுடைய வாழ்வியலை குறிக்கின்றது என்பதை நாங்கள் இலகுவாக அடையாளம் காணக்கூடியதாக இருக்கின்றது. சூழ்ச்சிகளையும் சதிகளையும் கடந்த வரலாறு அந்த தலைப்பை பார்த்தோமென்றால் சூழ்ச்சிகள் சதிகள் நிறைந்த வாழ்க்கை தான் மலையக மக்களுடைய வாழ்க்கை என்பதை நாங்கள் இலகுவாகவே அடையாளம் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அவர்களுடைய வரலாறானது பல்வேறுபட்ட சூழ்ச்சிகளையும் சதிகளையும் கடந்துதான் இன்றைய காலகட்டத்தில் இருக்கிறது என்பதற்கு இந்த தலைப்பு மிக பொருத்தமானதாக காணப்படுகிறது. அதே வேளையிலே இந்த புத்தகத்தை பார்த்தோம்னா நாற்பத்தி எட்டு சிறு சிறு அத்தியாயங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அத்தியாயங்களும் ஒவ்வொரு விதமான தலைப்பின் கீழே ஆராயப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு தலைப்பின் கீழே காணப்படுகின்ற விடயங்களும் அந்த மலையக மக்கள் எவ்வாறான துன்பங்களை அனுபவித்தார்கள், அவர்களுடைய வாழ்வியலில் எவ்வாறெல்லாம் அவர்கள் அடக்கப்பட்டார்கள், அவர்கள் எழுந்து வருகின்ற போதெல்லாம் எவ்வாறு கீழே கொண்டு செல்லப்பட்டார்கள் என்பது பற்றி சிறப்பாகவே ஆராயப்பட்டிருக்கின்றது.